அன்புறவர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். யுகாதி விழா, விஷு, சித்திரைக்கனி, இதை மூணும் நம்ம வேற வேற பிரித்து பார்க்கறதா இருக்கிறோம்.
சார்ஜ் இல்லையா?
இந்த பாரத புண்ணிய பூமியில் இது முழுவதுமே ஒன்று தான்.
எல்லாரும் லீவ் விட்டாங்க.
என்ன காரணம்? யுகம் தோன்றிய நாளாக யுகாதி விழா கொண்டாடுறோம்.
சோலி முடிக்க போகுது.
சித்திரை விஷு அப்படின்னு சொன்னால், விஷு அப்படின்னாவே சம்ஸ்கிருதத்தில் உலகம் என்று பெயர்.
கையோட.
விஸ்வம் என்றால் உலகம் அப்படின்னு சொல்லி விஷு, இந்த உலகம் தோன்றியதாக.
அந்த பாஸ்போர்ட்
சித்திரைக்கனி நம் தமிழ் புத்தாண்டா கொண்டாடுறோம். என்ன?
ஆதார் கார்டு மட்டும்.
அந்த சூரியனால் வர வந்திருந்த தாவரங்கள், மலர்கள், கனிகள் இதையெல்லாம் வச்சு கனிந்து வரவேற்கிறோம் சித்திரைக்கனியை.
அப்பா அம்மாவுக்கு பாஸ்போர்ட் ஒய்ஃபோட ஆதார் கார்டு இதெல்லாம்.
அப்போ சூரியன் எப்படி பிரகாசமா, மகிழ்ச்சியாய், ஆனந்தமா இருக்குதோ அதே போல இந்த பூமியில் உள்ள ஜீவராசிகளும் உயிரினங்களும் மக்கள்களும் அனைவருமே இந்த மகிழ்ச்சி ஆனந்தமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்.
ஆமா.
அதற்காகத்தான் உலகத்தில் எந்த நாடு இல்லாம இந்த பாரத தேசத்தில் மட்டும் மாதத்துக்கு ஒரு பண்டிகை, வருடத்துக்கு மிகப்பெரிய பெரிய பண்டிகை, இதையெல்லாம் தொடர்ந்து நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்கிறாங்க.
பூஜை பண்ண
என்ன காரணம்? விவசாயம் செழிக்கணும், பசுமாடுகள் வளரணும், நல்ல ஜீவராசிகளுக்கு உணவு நல்லா கிடைக்கணும், எல்லாத்துக்கும் பகிர்ந்துள்ளணும்.
ஆமா. கொஞ்சம்
அதனால தான் அன்னதானம் அப்படின்னு சொல்றத நம்ம நாட்டில் மிக சிறப்பாக கொண்டாடி இருக்கிறாங்க. இப்போ வெளிநாட்டுல எல்லாம் வியாபார சந்தையாக அடக்கி, அதாவது குடோன்ல போட்டு பதுக்கி வச்சு வியாபாரம் செய்வாங்க. ஆனால் நம்மளோடது அப்படி இல்லை. அன்னதான கூடங்கள் நிறையா இருக்கும், விவசாயம் நிறைய செழிக்கும். அதனால தான் தை மாதத்தில், சித்திரை மாதத்தில் இதையெல்லாம் காய்கனிகள், பழங்கள், இது போன்ற தானிய வகைகள் இதையெல்லாம் பெருகிட்டே இருக்கும். இப்போ அப்பேற்பட்ட பூமி, அந்த பூமியில் இந்த யுக ஆண்டு, விஷு, சித்திரைக்கனி இதை மூன்றும் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கொண்டாடக்கூடிய அத்தனை மக்களுக்கும் அத்தனை பேருக்கும் இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவரும் அஞ்சு விஷயத்தை நம்ம பகிர்ந்துக்கணும். ஒன்று, ஆனந்தமாக இருக்கணும். இன்னொன்று, மகிழ்ச்சியாக இருக்கணும். இன்னொன்று, ஆரோக்கியமாக இருக்கணும். அன்பாக இருக்கணும். அனைவரையும் அரவணைத்து இருக்கணும். இது நம்ம ஐந்தையும் நம்ம கடைபிடிக்க வேண்டும்.
ரொம்ப பக்காவா செக் பண்ணு.
என்ன என்ன கடைபிடிக்கணும்? நம்ம போடுற துணி ஹிந்து துணியாக இருக்கணும். நம்ம உணவு சாப்பிட்ற உணவு ஹிந்து உணவாக இருக்கணும். நம்மளுடைய செய்முறை தினசரி வழக்கம், குளியலிருந்து இறை வழிபாட்டிலிருந்து உறங்கும் வரை அனைத்துமே ஹிந்து வழிமுறையாக இருக்கணும். அதனால் இந்த ஹிந்து தமிழ் புத்தாண்டை வரவேற்கிறோம், அனைவரையும் வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.